Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உன் துணை சொன்ன வார்த்தையை உன்னிடம் சொல்ல வந்தேன். உன்னிடம் அடுத்த நிமிடம் கூட வந்து ஒன்று சேர்ந்து வாழ தயாராக இருக்கும் உன் துணை ஒரே ஒரு வேண்டுகோளை வைத்திருக்கிறார். அதுபோல் மட்டும் நான் இருந்து கொள்வேன் என்று நீ ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் மறு நிமிடம் உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவாராம். உடனடியாக பதில் சொல். உன் துணையிடம் உன் பதிலை கொண்டு போய் சேர்த்து ஒன்று சேர்த்து விடுகிறேன். பிரிந்த காலத்தில் உன்னிடம் இருந்து எதனால் பிரச்சனைகள் வந்து சென்றனோ அதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு இப்பொழுது ஒரு நிபந்தனையை நீ வைத்திருக்கிறாய். அதற்கு நீ சரி என்றால் மட்டும்தான் உன்னை தேடி வருவாராம். இல்லை என்றால் நான் மீண்டும் யோசிப்பேன் சாயப்பா, திரும்பவும் வந்து மீண்டும் பிரச்சனைகள் தொடரும் என்றால் நான் வராமல் இருந்து விடுவேனா? அதற்காகத்தான் உங்களிடம் இந்த நிபந்தனையை சொல்லுங்கள் என்று சொல்கிறேன். இதை சொல்லி நல்லதொரு பதிலை கொடுங்கள் என்று எனக்காக உன் துணை அங்கே காத்திருக்கிறார். கேட்டு அதாவது கேட்டு நல்ல ஒரு பதிலை கூறி உன் வாழ்க்கையை இதற்கு பிறகு நல்லபடியாக தொடங்கலாமா, இல்லை இன்னும் கொஞ்ச நாள் காத்திருக்கலாமா என்று நீயே முடிவு எடு. அப்படி உன் துணை என்னிடம் என்ன கூறினார், இதை கேட்ட பிறகு உன் மனநிலை எப்படி இருக்கும் என்பதை நானும் யோகித்து வைத்திருக்கிறேன். நீ சொன்ன பதிலுக்கு பிறகு தான் நான் என் மனதில் நினைத்ததை உன்னிடம் சொல்லப் போகிறேன். கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்று அங்கு அவர் வசிக்கும் இடத்தில் ஒரு பெண் இருக்கிறாராம். அதாவது அவர் துணை என்ன தவறு செய்து வந்தாலும் அதை மன்னித்து இவர்தான் என் கணவர் என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறாராம். என்ன தவறு செய்தாலும் சுட்டி காட்டுவதே இல்லையாம். ஏதோ செய்துவிட்டு போகட்டும், என் துணை என்னோடு இருந்தால் போதும் என்று அவர் வாழ்ந்து வருகிறாராம். அதை பார்க்கும் பொழுது இவருக்கும் என் துணை இது போல இருந்தால் என் வாழ்க்கையும் எத்தனை சுகமாக இருக்கும் என்று எண்ணித்தான் இந்த வார்த்தையை உன்னிடம் சொல்ல சொல்லி இருக்கிறார். இதற்கு உன் பதில் என்ன? உன் துணை என்ன தவறு செய்து வந்தாலும் நீ பொறுமையாகத்தான் இருப்பாயா? எப்படி இருந்தாலும் உன் துணை உன்னோடு இருந்தால் போதுமா? உன் மனநிலை எப்படி இருக்கிறது? சரி என்று சொல்லட்டுமா? யோசித்து பதில் சொல்கிறாயா? நீ நினைப்பது எனக்கு புரிகிறது சாயப்பா. இன்னும் கொஞ்ச நாள் ஆனாலும் நான் காத்திருக்கிறேன். அவர் நல்லவராக வந்தால் மட்டும் என் துணை எனக்கு போதும். இப்படியெல்லாம் என்ன தவறு செய்தாலும் என் துணை என்றெல்லாம் என்னால் வாழ முடியாது. நீ சொல்வதற்கு முன்னால் உன் துணைக்கு நான் பதில் சொல்லிவிட்டேன். திரும்பி திருந்தி வராத இருந்தால் வா, இல்லை என்றால் என் குழந்தைக்கு உன்னை விட பல மடங்கு நல்ல வாழ்க்கையை என்னால் கொடுக்க முடியும் என்று உன் துணையிடம் நான் சொல்லிவிட்டு வந்துவிட்டேன். நீ பொறுமையாக காத்திரு. உன் வாழ்க்கையை அழகான சிறப்பமாக மாற்றதான் நான் உன் சாயப்பா துடித்து கொண்டிருக்கிறேன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.